ஹலோ மக்களே, welcome to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, சண்டே ஸ்பெஷலாக என்னென்ன லஞ்ச் செய்ய போறோம்னா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வெறும் ஸ்டவ்வை பற்ற வச்சு மேடம் என்ன பண்ண போகிறீங்க?
கடாயை ரெடி பண்ண வெயிட் பண்ணுறீங்க.
அப்போ கடாயை ரெடி பண்ணிட்டு பற்ற வைக்கணும். இதோ பாருங்க மக்களே, எங்கள் அக்கா செய்கிற வேலையை. அடுப்பை பற்ற வைக்கலான்ட்டு அடுப்பை மட்டும் பற்ற வச்சுட்டா. உங்கள் அறிவில் ஆணி அடிக்க
எங்கே இருக்குன்னு தேடணும், கொஞ்சம் வெயிட் பண்ண வரேன்.
தேடினால் தேடினால் தேடிக்கொண்டே இருக்கிறார்.
எங்கே தெரியுது?
கண்ணை திறந்து தேடினா கிடைக்கும்.
உன் கண்ணு தெரிஞ்சா சொல்லு, நீதான்
அங்கே இருக்கு பாரு. இது கூட உன் கண்ணுக்கு தெரில.
மண்டையா குழம்பு. நானே கண்டுபிடிச்சிட்டேன்.
நான் தான் சொன்னேன்.
அங்க யார் வச்சான்னு தெரியலையே.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஃபஸ்ட்டு கடாயை நல்லா கல கழுவிக்கணும் நண்பர்களே.
ஆமா, நல்லா கலாய்க்கணும் கடாயை, அதானே?
கடாயை கழுவி வச்சதுக்கு அப்புறம் தான் அடுப்பு பற்ற வைக்கணும்.
என்ன மாதிரி ஃபர்ஸ்டே அடுப்பை பற்ற வச்சிடாதீங்க.
நீங்களும் எங்கள் அக்கா ஆர்வ கோளாறு மாதிரி பண்ணாதீங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இப்போ வந்து சாப்பாடு வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம்.
பாருங்க பாருங்க,
வெந்து விட்டது, ஆஃப் பண்ணிக்கலாம். என்னென்ன மசாலா போடணும்?
ஆமாம் சொல்கிறேன்.
இவளை செஃப்னு யாரும் நம்பாதீங்க. ஒவ்வொரு வாட்டியும் எங்கள் அம்மாவோட கேட்டு கேட்டு செய்கிறா.
இது வரைக்கும் கறி குழம்பு வச்சது இல்லை மக்களே. பிரியாணி செஞ்சுருக்கேன், மீன் குழம்பு வச்சிருக்கேன். எங்கள் அம்மா கறி குழம்பு செய்ய மாட்டாங்க.
அதுவும் எங்கள் அம்மாவை கேட்டு தான்.
ம், எண்ணெய் ஊற்றிக்கோ.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எதுக்கு அதை வச்சு வேடிக்கை பார்த்துன்னு இருக்க? தெரிலனா தெரில மக்களே, எங்கள் அம்மாவோடய வெயிட் பண்ணுங்கன்னு ஓப்பனாக சொல்லிடு. ஆக்ட் பண்ணாத.
தெரில மக்களே, எங்கள் அம்மா வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
வந்துட்டாங்க.
சொல்லு மணி.
இப்போ வந்து நம்ம கறி குழம்பு எப்படி செய்யுதுன்னு எங்கள் அம்மா எனக்கு சொல்லித்தர போகிறாங்க, நான் அவங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க.
நீ ஒன்றும் கிளிக்க வேணாம், அம்மாவே சொல்லும்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அப்புறம் வச்சுட்டா ம் இந்த பட்டெல்லாம் ஸ்மெல் ஜாஸ்தியாக மசாலா போட்டு.
சொல்லுங்க மம்மி, சொல்லுங்க.
அவ்வளோ பட்டை வேணாமா, ஸ்மெல்லு ஜாஸ்தியாகுமா? இது சீரகம் வச்சு சோம்பு போடுமா?
ம்.
பேர் கூட தெரில, நீ என்ன செஃப்பு?
சோம்பு சீரகம் ரெண்டுத்துக்கும் ஒரே பேர் தான் வச்சுருக்காங்க. இவ்வளோ இவ்வளோ ஸ்பைசஸ் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே இதில் போட்டுடலாம். இந்த மாதிரி தான் பொரியும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம்.
பெரிய வெங்காயம் மூணு.
அதையும் நீ கட் பண்ணல, அப்போ அம்மா தான் கட் பண்ணிச்சு.
ஆமாம், இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கேமராமேன் மேலே தான் லேட்டு. அவன் குளிச்சுட்டு வரவே இவ்வளோ நேரம் ஆச்சு. மூஞ்ச முன்னா
ரெடியாக கூட விட மாட்டாங்க மக்களே. வீடியோ எடுக்கிறோம் வீடியோ எடுக்கிறோம் டார்ச்சர் பண்ணுறாங்க. நீ என்னம்மா பண்ணுற?
ரசம் வைக்கணுமா? ரசம் வைக்கிறேன்.
வடக்க சொன்னால் என்ன ஓடி ஆடி விளையாடின்னு இருக்க?
எங்கள் அப்பா அப்பயே சொன்னார், இவ்வளோ ஹைட்டாக கிச்சன் வேணான்னுட்டு.
நல்லா பார்த்துக்கோங்க.
எங்கள் அம்மா கேட்காம ஹைட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் மணக்கடை போட்டு சமைக்கிறோம்.
கிச்சன் ஹைட்டாக இல்லைம்மா, நீ ஷார்ட்டாக இருக்க.
கிச்சன் ஹைட்டாக இருக்குமா? இப்போ நம்ம இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். நீங்கள் சமைக்கும் போது இந்த மாதிரி குட்டி கரண்டியாக இல்லாமல் பெரிய கரண்டியாக எடுத்து சமைங்க.
ஏன்
கை சுடுது.
மோர்
நீ ஏம்மா அமைதியாகவே இருக்க?
மோர் குடிக்கிறோம்மா, ரொம்ப டயர்டாகிறேன்.
எங்கள் அம்மாவுக்கு பல்லு வலி, பாவம் காலையிலேருந்து கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. அதனால் அவங்களால ஒழுங்கா பேச கூட முடியல. அதனால் அவங்கள உட்கார வச்சு எல்லாத்தையும் நாங்கள் தான் செய்கிறோம்.
உண்மை மக்களே.
எங்கள் அம்மா
கா காலைல கறி குழம்பு நான் வச்சேன். இட்லி என் தங்கச்சி ஊட்டினா, நான் ஊற்றினேன்.
முட்டை தோசை நான் ஊற்றினேன். அம்மா உண்மையாக நாங்கள் தானே செஞ்சோம்.
ஆமாம்மா, உண்மையை நீங்கள் தான்மா செஞ்சீங்க. நான் உண்மையாக நான் எங்கே போனேன் சொல்லு?
ம், நீ ரெஸ்ட் எடுத்திருந்தேன்.
பொய் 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 கடையில் இல்லை, அவ்வளோதான்.
இப்போ வந்து வெங்காயம் நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி.
அங்கே பேர செஃப் இஞ்சி பூண்டு போட சொல்கிறாங்க, போடு சீக்கிரம்.
எத்தனை ஸ்பூன்மா?
போடு போடுமா, அதான் போடு, ஒரு ஸ்பூன் போடுமா.
போடு, அப்படியே போட்டுரும்.
ஆ, இன்னும் முக்கால் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோ.
ஒரு ஸ்பூன்,
கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ஆ ம் ம் அவ்வளோதான், வதக்கி
முக்கால் ஸ்பூன், அவ்வளோதானா?
உங்களை வீடு எடுக்க நான் எத்தனை ஆங்கிள் மாற வேண்டியதாக இருக்குது.
கேமராமேனா சும்மாவா? எடு.
எடு
ஒரு வழியாக பெரிய கரண்டியாக மாற்றியாச்சு. ஜெல்லி கரண்டி. இந்த கரண்டிலெல்லாம் சின்ன வயசில் என் அக்கா பல வாட்டி அடி வாங்கியிருக்கா. அந்த கரண்டிக்கு பின்னாடி நிறைய ஃப்ளாஷ்பேக்ஸ்லாம் இருக்குது எங்கள் அக்காவுக்கு.
அப்பெல்லாம் இல்லை, புளி. எங்கள் அம்மா அப்பா வந்து எங்களை அடிக்க மாட்டாங்க,
திட்டுவாங்க.
திட்டுவாங்க. அது இல்லாமல் கரண்டிலாம் அடிக்க மாட்டாங்க. பெரிய பெரிய கொம்பு இருக்கும், அந்த கொம்புல தான் அடி வாங்குவோம்.
எவ்வளோ நேரம் தான் வடக்கு, சீக்கிரம் வடக்கி தாட்டு டிஷ்ஷு போ, அனலில் நிற்க முடியல.
அங்கே நின்று வீடியோ எடுக்க உனக்கே அப்படி இருக்கீங்கன்னு சமைக்கிற எனக்கு எப்படி இருக்கும்?
அங்கே நிற்கிறது ஈஸி, இங்கே நிற்கிறது தான் கஷ்டம்.
ஆ அப்போ மாற்றிக்கலாமா?
கேமராமேன் பொறுப்பை கொடுத்ததுக்கு அப்புறம் என் பதவியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
வேலை செய்யாமல் ஓப்பி அடிப்பது எப்படி அப்படின்னு தூக்கி அடிக்கணும்னா என் தங்கச்சி கிட்ட கற்றுக்கலாம்.
ஜெயஸ்ரீ கிட்டே கற்றுக்கலாம்.
வந்துட்டேன்.
நம்மள வீடியோ எடுக்காம ரெண்டு பேரும் பேசினே இருக்காங்க.
போடுவான் அவனை நான் அவனை இது பண்ணி கிடக்கணும். இப்போ நான் கடைசி
அப்படின்னா பேசுவாங்கன்னு தெரில.
அவனா செஞ்சு மாட்டானா?
எங்கள் ரெண்டு பேரும் எப்பயும் பேசினே இருப்பாங்க.
எடுத்து வந்துட்டேன்.
இங்கே வீடியோ எடுக்கிறவங்க கூட இல்லாமல்
ரெண்டு கேன் மட்டும் தண்ணி போடணும்.
ரெண்டு கேன் தண்ணி போடணுமோ? யார் வீட்டுக்கே தண்ணி வேணும்னா சொல்லுங்க, எங்கள் அப்பா எடுத்து வந்து போடுவார்.
ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் போடுமாண்ணா?
ம் ம் இப்போ வந்து பிளேல இருக்கா?
மறந்துட்டேன். அதானே பிள்ளையில தான் இருக்கு சொல்லு.
இப்போ வந்து நம்ம மட்டனை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து குட்டி ஆடுன்றதுனால ரெண்டு விசிலே வெந்து வெந்துருச்சு.
எங்க அந்த குட்டி அதை கொஞ்சம் காமி
அப்படி இதான் ஆர்டர் பண்ணணும், குட்டி ஆர்டர் சொல்லக்கூடாது.
ம்
இல்லை ஆடுன்னு வாயில வரல, அதனால குட்டி ஆடுன்னு சொல்கிறேன்.
சொல்லுப்பா.
இவ்வளோ மாடு.
என் அக்காவுக்கு வரல, எங்கள் அப்பாவும் அம்மாவும் டப்பிங் கொடுக்குறாங்க. இதான குட்டி ஆடு, நல்லா பார்த்துக்கோங்க.
பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து இதில் ஊற்றிடலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் இல்லை
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
ம் பார்த்துக்கோங்க, மஞ்சள் தூள் இது பார்த்துக்கோங்க.
மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு ஸ்பூனு, அது கூட தெரில.
இப்போ வந்து இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
நம்ம சொல்கிற
உப்பு போடுமா, மறந்துட போகிறேன்.
நல்லா கையை கழுவிட்டு
சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் குழம்பு.
உப்பு எடுத்துக்கலாம்.
ம்
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைலாக்கை சொல்லணும்.
ஏய், கறியில் இருக்கணும் கொஞ்சம் உப்பு போட்டு அதெல்லாம் கொஞ்சம் மீடியமாக போட்டு வேணா போட்டுமா சொல்லு.
மண்ணியே சொல்கிறோம் அவன் சொல்கிறதுக்கு.
அவ்வளோதான். தண்ணி ஊற்றி கொதிக்க வை. அந்த மஞ்சள் தூள் போட்டுக்கோ. ம் போதும் போதும். இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோ.
மோளாச்சர் போகிறோம் என்னன்னு சொல்லு.
இப்போ வந்து இதில் தேவையான தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். ஃபோக்கஸ் பண்ணலாம் கேமராமேன்.
தூக்க தூக்கமாக வருது எனக்கு.
இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். அதனால கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நமக்கு மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும்.
ரெடி ஆகும், சூப்பராக ரெடி ஆகுமான்னு சாப்பிட்டு சொல்லலாம்.
ஆ இப்போ வந்து நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இல்லை நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காவை சேர்த்துடலாம்.
கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். ஒரு கொடி வந்ததும் இதை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வந்து சிக்கன் சுக்கா செய்ய ஆரம்பிச்சிடலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். நம்ம வந்து சுக்காவாக செய்ய போனதுனால ஒரு சின்ன வெங்காயம், இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி சேர்த்துடலாம். சின்ன தக்காளி தான் சேர்த்துருக்கேன். வெயிலில் இருக்க முடியல, கொஞ்ச நேரம் ஏசியில் இருந்துட்டு வரலாம் வாங்க. எக்ஸ்கியூஸ் மீ,
ஜஸ்ட் now இப்போதான்
என்னாச்சு?
ஆயிரத்தி ஏழு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் ஜெயா.
நமக்கா?
நமக்கு தான். நான் இப்போதான் ஃபோனை பார்த்தேன், ஷாக் ஆயிட்டேன் அப்படியே.
அப்படியா? ஆ
காமிங்க.
பாரு, ஏ ஆயிரத்தி ஏழு வந்துட்டோம்.
நாங்கள் வந்து டிவிலாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரிலாம் பண்ணலாம்னு நினச்சோம். பட் எப்படி வந்துச்சுன்னே தெரியல, திடீர்னு சர்ப்ரைசிங்காக தான் இருக்குது.
மார்னிங்லேருந்து வெயிட் பண்ணோம், பார்க்கவே இல்லை.
மார்னிங்லேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் தௌசண்ட் வரதுக்கு. பட் தௌசண்ட் செவன் வந்துச்சு, நாங்கள் பார்க்கவே இல்லை. குக்கிங் அவ்வளோ பிஸியாக இருந்தோம்.
ஏ ஸ்வீட் எடுத்து கொண்டாடாமா, ஸ்வீட் எடுத்தாமா, ஸ்வீட் எடுத்தாமா, கேக் எடுத்தாமா, கேக் இருக்குது பாருமா.
ஸ்வீட்டு
ஸ்வீட் குட்டி ஏமாத்தலான்னு பார்க்காதீங்க, எங்களுக்கு பெருசாக ட்ரீட் இருக்கணும்.
மா பேச ட்ரீட் வைமா, ட்ரீட் எடுத்து வந்து வைமா.
யூடியூப் சேனல் ஓனர் ஸ்வீட்டு குட்டி ஏமாத்தலான்னு பார்க்காதீங்க, எங்களுக்கு பெருசாக பெரிய ஹோட்டலுக்கு கூட்டின்னு போய் ட்ரீட் வைக்கணும்.
ஏ ஏ காஜி கத்துலி யாருக்கு வேணும்? ஏ ஸ்வீட்டே.
இப்போ தான் நாங்கள் எங்களோட ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுக்கிறோம். இதே மாதிரி நாங்கள் இன்னும் மேலும் மேலும் முன்னேறிட்டே போகணும். அதுக்கு உங்கள் ஆதரவு கண்டிப்பாக தேவை.
எங்கள் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க.
Thank you thank you for thousand subscriber.
Thank you.
நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க.
இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ரசம் நுர கட்டிடுச்சு, அதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம சிக்கன் போட்டுடலாம்.
கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கலரிடுறேம்மா.
அது என்னம்மா
மா மா சொல்லி பழக்கமாயிடுச்சுமா. மா மாத்திரமா.
மாற்றுமா?
சிக்கன் மசாலா முக்கால் ஸ்பூன் உப்பு. சிக்கனில் தண்ணி வரும், கொஞ்சம் மூடி வச்சிடலாம்.
பல்லு வலியில் இருந்த அம்மா தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் பார்த்தோன்னே ஹாப்பியில் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா,
ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நன்றி அனைவருக்கும்.
இப்போ வந்து ரத்த பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ரத்த பொரியல் செய்யறது ஈஸியாக?
செய்யலாம், ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸி.
ரத்தம் எங்கே?
இது காமிக்கிறேன். கொஞ்சம் கடுகு போட்டுறேன்,
ம்
சீரகம், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போடுமா.
ரெண்டு வெங்காயமா?
ம்
நான் பச்சை மிளகா வந்துச்சு.
ம் ரெண்டு பச்சை மிளகாய். ரொம்ப வெங்காயம் வதங்க வேணாமா, கொஞ்சம் வதங்கினா போதும். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது காரம் வேறு எதுக்கு தேவையில்லம்மா, பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம்.
ரொம்ப நாள் கழிச்சு ரத்தம் செய்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, ரொம்ப நாளாச்சு.
This is ரத்தம்.
பிசைஞ்சிக்கிறேம்மா. இதுலேயே கொஞ்சம் உப்பு இருக்கும், உப்பு கம்மியாக போட்டால் போதும். ரத்தத்தில் உப்பு இருக்கும், உப்பு இருந்தால் தான் உரையும் அது. ஆமாம், ரத்தத்தில் உப்பு போட்டு தான் உரைய வைப்பாங்க, அப்போ தான் கட்டியாகும் டக்குன்னு.
அப்படியா?
நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். மஞ்சள் தூள்லாம் போட்டு முடியெல்லாம் இருக்கும், முடியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். வெயில் முடியல.
செம வெயில்.
ம் அதுதான் காலையில சமையல் பண்ணுறது.
வீடியோ வேறு லேட் ஆயிடுச்சு.
ம் வீடியோ வேலை லேட் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் ஆச்சு குக்கிங் வீடியோ போட்டு இல்லை நம்மளும்.
ஆமாம்,
சரி, அதுதான் எங்கள் சண்டே நான்வெஜ் சமையல் போட்டுடலாம்.
சம்மர்னால ஊர் சுற்றியே வீடியோ போடுறோம் நாங்கள். பீச்சு கோவில் அப்படின்ட்டு
எங்கே வெளியே போகிறோம் இல்லையோ, கோயில் கோயிலாக போயிடுறோம்.
கோவில் கோயிலாக போகிறோம்.
ம் என்னவோ எங்கே வெளியே போகணுன்னு தோணுனா கோயில் தான் போக தோணுது, வேற எங்கேயும் வெளியே பெருசாக போக தோண மாட்டுது.
ஊற்றிடலாமா?
ம் இது வதங்கிட்டு பாருங்க. ஆ வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினா தான் சாப்பிட நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் வெங்காயம்.
இது கையை விடாமல் கிளறினே இருக்கணும்மா. அலுமினிய கடாயில் அடி பிடிக்கும், நல்லா கிளறினே இருக்கணும்.
கையை விட்டு கலர்னா
அடி பிடிச்சிடும். இது வேக வச்சு கூட பண்ணுவாங்கம்மா. இட்லி குண்டால வேக வச்சுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியும் பண்ணுவாங்க, இப்படியும் பண்ணலாம். நம்மளுக்கு இப்படி பண்ணியே பழக்கமாயிடுச்சு, அது பெருசாக தெரில. அதில்
ஓ, எது டேஸ்ட் நல்லாயிருக்கும்?
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கா. வேக வச்சு பண்ணுறோம், இது அப்படியே எண்ணெயில் வேகுது, அவ்வளோதான்.
ஆஹா.
தேங்காய் வேணால் லாஸ்ட்டில் போடலாம், நம்ம போட மாட்டோம், நான் போடல. ஏன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும் ரத்தம். இரும்பு சத்து ரொம்ப இருக்குது ரத்தத்தில், ஆட்டு ரத்தத்தில். வெறும் வாயிலே சாப்பிட்லாங்க. சிக்கனில் கொஞ்சம் தண்ணி விட்டு இருக்கு பாருமா.
ம்
ம் அப்படியே சிம்லேயே வச்சு வேக வச்சிடலாம், வெந்துடும்.
ஓகே.
ம் தண்ணி ஊற்ற வேணாம், இந்த தண்ணியிலே வெந்துடும். மூடி வச்சிடலாம்.
பெப்பர் போடலையா? லாஸ்ட்டில் போடுவீங்களா?
லாஸ்ட்டில் நம்ம இறக்கும் போது போட்டு பார்க்கலாம். பெப்பர் கொத்தமல்லி எல்லாம் போட்டு இறக்கிடலாம். ஓகே, மூடி வச்சிடறேன்.
ஓகே. ம்
இது மூடி இருக்கும், எங்கே வச்சுருக்கீங்கன்னு தெரியல அந்த மூடியை.
ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் கொஞ்சம் வர ஃப்ரை ஆகணுமா? ஃப்ரை பண்ணியிருக்கேன்.
ஏன் இவ்வளோ கருப்பாக இருக்கு? இப்படி தான் இருக்குமா?
ஆமாம்மா, இப்படி தான் லாஸ்ட்டில். இன்னும் கொஞ்சம் தான் ஃப்ரை ஆகிடுச்சா எடுத்துடலாம். இன்னும் தண்ணியே பறிச்சு ஆகணும், எவ்வளோ இருக்குது.
ம்
இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும், சுக்காவாக ஆகட்டும். பெப்பர் போட்டு இறக்கலாம். பெப்பர் கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டோம். அவ்வளோதான்.
ஓகே. ஃபாஸ்ட்ல வச்சா?
மீடியமாக தீ போதுமா, சிம்லேயே வேகணும்ல, ஓவர் குக் ஆகக்கூடாது சிக்கன்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இது ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாமா?
ம் அவ்வளோதாம்மா. கொத்தமல்லி தூவி விட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே. கொத்தமல்லி.
சுக்கா ரெடி ஆயிடுச்சுமா. பெப்பர் பொடி பெப்பர் பொடி அரைக்கலாம்.
ஓகே. பெப்பா யாரு?
டங் ஸ்லிப் ஆயிடுச்சுமா.
சூப்பராக இருக்கே பார்க்க.
டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது.
சாப்பிட்டீங்க கேப்பில்.
எஸ், கொத்தமல்லி பொடி அரைக்கலாம்.
ஓகே. சண்டே அதுமா எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட சாதம், மட்டன் குழம்பு, சிக்கன் சுக்கா, ரத்த பொரியல். பாடி வந்து வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு.
புதினா போட்டு ரசம் வச்சுருக்காங்க அம்மா. எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, tata, bye.